நான் வந்து இதுல என்ன பேசுறேன்னு தெரியல எனக்கு. எல்லாரும் எல்லாம் எல்லாம் பேசுறாங்க. இப்போ ரவி வந்து இதெல்லாம் சொன்னான் அவன்கிட்ட. சுதா வந்தா, சுதா வந்து என்ன சுதா நீங்க ஸ்டேஜ்ல நீ நடிச்சிருக்கியா கேட்டா, சுதா டேய் நான் வந்து 75ல நடிச்சிட்டு இருக்கேன்டா அப்படின்ற காதுட்டு வந்து. ஸோ அந்த மாதிரி. So I mean, congrats YG Mahendra, because as everybody said, 50 years the same play. See, நான் வந்து நான் வேற மாதிரி பார்க்கறேன். I'll be very honest. First எனக்கு YG Mahendra எப்படி தெரியுது, இந்த நாடகம் கிட்டலாம் விடுங்க, நான் கிரிக்கெட்டரா பேசுறேன். நான் அந்த காலத்துல ஒரு கிரிக்கெட் ஃபேனா இந்த 69-70 Australia series, 72-73 England series, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வநாத்தோட கிரேட் 75 பத்தி செலிப்ரேட் பண்ணாங்களே போன வாரம், இதெல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் ஏ ஸ்டாண்ட் ஒருத்தருமா டங்கு சிக்கு டங்கு சிக்கு டங்கு சிக்கு டங்கு சிக்கு டங்கு சிக்கு ட்ரம்ஸ் ஆச்சுன்னு. அதுதான் YG Mahendra. அவன் மேட்சுக்கு டெஸ்ட் மேட்ச் வந்தாங்கன்னா அந்த டெஸ்ட் மேட்ச் கலக்கிடுவான் ஏ ஸ்டாண்ட் உட்காந்து. இவனும் சரி, இவனோட கேங் ராஜேந்திரா, அவன் கேங்லாம் இருப்பான். டங்கு ஒரு ஃபோர் அடிச்சா போறான். அந்த எஸ்பெஷலி PS Chandrasekhar four bowling போட வச்சு டங் சிக்கு டங்கு சிக்கு டங் சிக்கு டங்கு டங் சிக்கு டங்கு விக்கெட் எடுத்த அப்படின்னு வாங்க போட்டு, ஒரு சிக்ஸ் ஃபோர் அடிச்சா டக்கு அப்படின்னு வாங்க போட்டு. So that is the way I started வாட்சிங் கிரிக்கெட். சரி, நான் பிளேயிங் கிரிக்கெட் பத்தியே பேசுறேன், நான் சொல்றது வாட்சிங் cricket. So that is how I know YG Mahendra. எனக்கு அப்படிதான் அந்த YG மகேந்திரான்னு ஒருத்தர் இருக்கான்னு தெரியும் எனக்கு. சோ அதுக்கப்புறம் தான் ஓ யாரா இவனா பார்த்தசாரதி சார், அந்த பார்த்தசாரதி இவன் அப்பா வந்து இவனுக்கு மேல இவனு டேய் வாடா எப்படா இருக்க வாடா உட்காரா அப்படின்னு வருவாரு. அவர் வீடு போனா உட்காரா டேய் வாடா எப்படா இருக்க, அவர் பழம் இப்படி ஜல்பா ஒயிட் ஹேர் போட்டு ஜல்பா போட்டு இருப்பார் அவரு. YGP mister YGP. இவ அம்மா வேற லெவல் மிஸ்ஸஸ் YGP. நம்மளுக்கு நடுங்கும் அவங்களை போய் பார்த்தாங்கன்னா நாம அப்படி அந்த பட் அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு பையனா பிரமாதம். See, honestly, I was just thinking, என்னடா இது ஒரு மனுஷன் வந்து ஒரே பிளே 50 வருஷம், ரவி சொன்ன மாதிரி 25 வயசுலயும் 25 இயர் ஓல்டு அதே மாதிரி நடிச்சிருக்கான், 75 வயசுல அதே மாதிரி நடிக்கிறான். அண்ட் வந்து அந்த drama keeps going on. And let me be very honest dear friends, எப்படின்னா இந்த ஸ்டேஜ் பிளே வந்து இன்னும் லைவா வச்சிருக்காங்கன்னா மகேந்திரா மாதிரி ஆளுங்க தான். That is the most important thing. See, stage பிளேல இருந்தா நிறைய பேர் சினிமாக்கு வந்திருக்கா. இப்ப இந்த ஸ்டேஜ் பிளேவே ஒரு மாதிரி நல்லிஃபை ஆயிட்டு வருது. அதுலயும் அந்த காம்படிஷன், அந்த டெலிவிஷன் ஒரு சைட்ல, டெலிவிஷன் பிளேஸ் ஒன்று இருக்கு, இந்த டெய்லி சீரியல் ஒன்று ஓடுது ஒரு சைட்ல, இன்னும் சில சினிமான்னு ஒன்று போடுது, ஓடிடின்னு விட்டா அந்த சினிமா எதான பாத்துக்கலாம். அந்த காம்படிஷன் வேணும் சர்வே வேணா. மகேந்திரா மகேந்திரா நீ பிஸ்தா மச்சான், ஒன்று சொல்றேன் நான், நிஜமா பிஸ்தா தான் நீ. இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்கிற சமயத்துல அண்ட் ஸ்டேஜ்ல மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா இது நம்ம வெளில எவ்வளவு சொல்லலாம், அந்த மேட்ச்ல ஒரு சிக்கன் போட்டா காலி கச்ச காலி நீங்க. அதே மாதிரி ஒரு ஸ்லிப் பண்ணானா இங்க ஒரு ஒரு இவங்களுடைய இவங்க இவெல்லாம் பண்ணாங்களே, இந்த கடைசி என்கிட்ட சொன்னா போன் பண்ணி பா எனக்கு தெரியாச்சுக்கா நீ வந்தே ஆகணும், கடைசி 20 நிமிஷம் வந்து பிளே பார்த்தே ஆகணும், கடைசி 20 நிமிஷம் வாரு. இந்த கடைசி 20 நிமிஷம் ஃபாதர் வந்து அரெஸ்ட் ஆகலாம் பார்த்தேன், ரவினா அரெஸ்ட் ஆகலாம் பார்த்தேன் நான் இப்பதான், அவர் ஃபாதர் இப்படி இப்படின்னா அந்த ஸ்பான்டனிட்டி வரணும். ஒரு ஸ்டேஜ் இதெல்லாம் பண்ணுனா அதான் சொன்னேன், ஸ்பான்டனிட்டி ஒரு டக்குன்னு ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் வரணும். அந்த சைடுல ஒரு ஃபாஸ்ட் பாலர் போற டக்குன்னு ஒரு குட்டப்பா விஷயம் மாதிரி ஒரு ஸ்கொயர் பண்ணி ஒரு ஆள் வரணும். அது பண்றானா மகேந்திரா பண்ணிட்டு இருக்கான் ஸ்டேஜ்ல. அதனால தான் 50 இயர்ஸ் பண்ணிருக்க முடியும் அவனால.
நான் அவன் தான் கூப்பிடுறேன், அவருக்கு நான் கூப்பிட தெரியாது. ஏன்னா அதான். So fantastic Mahendra, hats off to you, because இது பண்றது I think it is the blood. I thanks to YG Parthasarathy and his blessings. Let me be very honest with you. He was a great man, a jolly மனுஷன் அவரு. அதே மாதிரி தான் இவனுக்கு சரி, ராஜேந்திரன் வேற வேற ஃபீல்ட்ல போறான், இவன் இந்த ஃபீல்ட்ல பண்றான்றது பெரிய விஷயம். அண்ட் டெஃபினெட்லி ஏஆர் சார் உங்களெல்லாம் பார்க்கறதுல great, I mean great to see you today. நான் ஒரு சினிமாலாம் பார்த்திருக்கேன். சுரேஷ் கிருஷ்ணா, நான் பாஷா, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னா பார்த்தா அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்க ஒரு தடவை பார்த்திருக்கேன், நான் 100 தடவை மாட்டேன் இந்த பாஷாவை. நான் பாஷா 300 வாட்டி பார்த்திருக்கேன். நான் நீங்க ஒரு வாட்டி தான் சார் நீங்க பார்த்திருக்கீங்க, நான் 100 வாட்டி பார்த்திருக்கேன் அப்படின்னு அவர்கிட்ட. அவன் சிரி ஜெயந்த் தான், காத்தாடி ராமமூர்த்தி அவர் பிளேஸ் தான் நான் பார்த்திருக்கேன். சச்சு இருந்தா அவ பார்த்தாங்க. அவெல்லாம் அவங்க சொல்றோமா அவளை? பத்மா சுப்ரமணியம் வந்து பாரு, அவ பத்மா சுப்ரமணியம் இந்த வருஷம் டை கீழே போட்டு இப்படி டக்கரா இருக்காங்க பாரு. அவங்க அவர்கிட்ட சொன்னேன், என்ன மேடம் இன்னும் இப்படி டக்கரா இருக்கீங்க அப்படின்னு. ஒரு 80 வயசு அப்படியே 20 வயசு மாதிரி டக்கரா இருக்காங்க பாரு அவங்க Padma Subramaniam. So hats off Latha Rajini. Latha வந்தா, லதா சரன்னு போயிட்டாங்க. எங்க வந்தாங்க ஓடிவிட்டா. சோ இவ காலங்காத்தா இருக்காங்க சுதா டொடாயின் டொயின் ரொம்ப ஆன்மீகம் அப்படி பொழியுது. லதா யாரு சுதா வாட்ஸ்அப்ல இருந்து டெய்லி காலங்காத்தால தான் 10 இது போட்டு இந்த பாட்டு இந்த ஸ்லோகத்தை கேளுங்கள், அதை பண்ணுங்கள், இதை கேளுங்கள், இந்த கோவிலுக்கு போனால் உதவி நடக்கும் அப்படி இப்படின்னு போட்டு டமா டிமி டமா டிமி வாட்ஸ்அப் அடிப்பாங்க. சரி 10 நாளைக்கு நான் ஒரு வாட்டி அவளுக்கு ரிப்ளை போட அனுப்புவேன் அவளுக்கு. ஏன்னா இவ அடிக்கிற ஸ்டேஜ் நம்மளுக்கு அடிக்க முடியாது. சோ இந்த மாதிரி சில பேர் வாட்ஸ்அப்லேயே அந்த வெட்டியா இருக்கிறவங்க சுதா ஒண்ணு ஆக்சுவலா போட்டு அடிச்சு தள்ளுங்க. சார் நாளைக்கு என்ன அனுப்ப போற, நாளைக்கு பாரு அப்படின்ற. Very good. ஆனா பாவம் y g மகேந்திரா கிட்ட வந்து ஒரு 3 மாசம் முன்னாடி ரிக்வெஸ்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் இது 18th வச்சுக்கிட்டு தான் இருந்தான். நான் 18th ஊர்ல இருக்க மாட்டான் மகேந்திரா சொன்னேன். எனக்கு பாவம் 19th மாத்தினா thank you Mahendra. உனக்கு தான் லொங்குல இருந்து நேற்று ஓடி வந்துட்டு இன்னைக்கு காதல் கல்யாணம் போயிட்டு இவன் சொன்னா நீ என்ன வேணா பண்ற, நீ டிம்கி கொடுக்கூடாதுன்னா நான் டிம்கே கொடுக்க மாட்டேன், ப்ராமிஸ் you அப்படின்னு. But hats off you Mahendra, may keep going. அந்த ட்ரூப்ஸ் ஆஃப் பீப்பிள். ரவி ரவி எங்க அவன்? வா மது வா. சோ இவர் இருக்காரு, இவ வந்து கில்லடி, வேர்ல்ட் கப் டிக்கெட் சொன்னா பின்னாடி ஓடி ஓடி வருவ. இவ கில்லடிச்சா நம்மள சாப்பிட்டு கூட எல்லாரையும் போட்டு வெல் மது. பட் நீ கரெக்டா சொன்ன. அவன் ரவி எங்க போட்டானா சரி விட்டுறேன். So good, I am very happy that as a family they're doing well, which is very important. As a family இருக்கிறதா தான் most important Mahendra. And stage பிளேல நீங்களாம் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தேன். Please all of you continue. இல்லைன்னா அந்த ஒரு இந்த ஸ்டேஜ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டேஜ் பிளேன்றது இது எப்படின்னா கிரிக்கெட்டை சொல்ல போனா அந்த ரஞ்சி டிராஃபி அந்த துலீப் டிராஃபி மாதிரி தான் உங்களோட ஸ்டேஜ் பிளேன்றது. அந்த லெவல்ல தான் நீ ஆரம்பிக்கணும். இல்ல ரஞ்சி டிராஃபி எல்லாம் மறந்துடுவாங்க. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா எல்லாம் சொல்றாங்க, ஒரு சுத்தி போயிட்டு எல்லா conditions Ranji trophy domestic cricket ஆடி ஆகணும் அப்படி இப்படின்னு ரூல்ஸ் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஸ்டேஜ் பிளேன்றது. இங்கே தான் உங்களுக்கு டேலண்ட் வரும்.
இங்க என்ன பெரிய ஆர்டிஸ்ட் வருவா, இங்க என்ன பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வருவா. ஸோ அந்த ஸ்டேஜ் பிளே உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் யாருன்னா இப்ப கொடுத்தேன்னா எவ்வளவு பேர் அவார்டு வாங்கினீங்க யாருன்னா தெரியாது. எல்லாம் நீங்க தான் கண்டினியூ பண்ணுவோம். YG Mahendra, irrespective YG Mahendra, no YG Mahendra, Sudha, no my Sudha, Madhuvanti, no Madhuvanti, you all should continue tradition. What ARS has started and given to Mahendra, all of you should continue. That's all I would say. Well done, Mahendra. God bless you. Good luck. ஜாலியா இரு மச்சான், நீ இப்படிதான் இருக்கணும். லைஃபே ஜாலி பிஜி பாரு.
டான்ஸ் ஆடுறது பார்த்தா எல்லாம் ஜாலியாக தான் இருக்கும்.
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோதான் நீ போட்ட. பட் ஸ்டில் நம்ம YG Mahendra யாருன்னா டங்கு சிக்கு டங்கு சிக்கு டங்கு சிக்கு டங்கு சிக்கு டங்கு சிக்கு டங்கு சிக்கு அந்த ட்ரம்ஸ் தான். இந்த இப்ப உங்களுக்குலாம் ஒரு நிறைய வாட்ஸ்அப்ல பாத்துருப்பீங்களா? இப்ப ரீசெண்டா இந்த குண்டப்பா விஷயம் 97 not out பத்தி ஒரு பெருசா போச்சு, பாத்தீங்களா? அது நீங்க பாத்தீங்களா? இப்போ ஒரு வாரம் முன்னாடி தான் it was they celebrated 50 years of Gundappa Vishwanath great 97 not out in Chennai. The test match was Madras test match against West Indies, the great West Indies team, Viv Richards, Clive Lloyd எல்லாம் இருந்தாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம YG Mahendra celebrate பண்ணிட்டு இருக்கோம். What a strange coincidence. அந்த மேட்ச்ல YG Mahendra என்ன பண்ணிருந்தா, நாடகம் போடல, டங்கு சிக்கு டங்கு சிக்கு டங்கு சிக்கு டங்கு சிக்கு. Good luck Mahendra.
Thanks.
God bless you. Sudha, all the best Sudha. நீ அடிச்சு தரு சுதா, கவலைப்படாத. உன்னோட வாட்ஸ்அப்ல போட்டு அடிச்சு தள்ளிட்டே இரு. கவலைப்படாத. இவன் ஆக்சுவலா என்னோட நீஸ் தெரியுமா உங்களுக்கு? இவன் என்னோட நீஸ், இவன் என்ன மாமான்னு கூப்பிடணும். போனா பொறுத்து விட்டு கொடுக்குறான் அவளை. ஆல் the best மது. அவன் ரவி இருந்தாலும் ஆல் the best சொல்லிட்டு போயிடுவான் இல்லையா அவன்? சரி விட்டுரு. ஓகே.